இந்த ஒரு பொடி இருந்தால் மட்டும் போதும், உடம்புல உள்ள பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஓகே வாங்க, இந்த பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு அடுப்பில் கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து, அது கூடவே 1-2 வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து கலந்து போட்டோம் அப்படின்னா அது கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டுருச்சான்னு பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து நல்லா மணம் வரும் வறுக்க வறுக்க. அதே நேரத்தில் வாயில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து போட்டதுக்கு அரை கப் அளவு சாப்பாட்டு அரிசி போட்டுக்கலாம், இல்லை பச்சரிசி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாப்பாடு அரிசி அரை கப்பு போட்டு இந்த மாதிரி பொரிய அரிசி பக்கம் வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அதாவது நம்ம உளுந்து போட்டு வச்சிருக்கோம் அதே பிளேட்டில் இது ரெண்டையுமே போட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சுக்கோங்க, சூடு போக. இது கூடவே 2 ஏலக்காய் போட்டு நம்ம இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டுக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அப்படி எடுத்தோம் அப்படின்னா நல்லா இந்த பக்குவத்துக்கு சூப்பராக சாஃப்டாக அரைஞ்சிருச்சு. அரைச்சிட்டு இதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் வரையும் கெட்டு போகாது. உடம்பு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்றதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உளுந்தப்பொடி போட்டுக்கலாம். இது வந்து தாராளமாக ஒரு 4 பேர் குடிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பொடி போட்டதுக்கப்புறம் பெரிய கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா முழுமையாக அந்த தண்ணி எல்லாமே ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் தான் அடுப்பை ஆன் பண்ணணும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த அளவுக்கு நல்லா கொதி வரும். நல்லா கொதி வர கொதி வர இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொதிச்சு நல்லா பபிள்ஸ்லாம் அடங்கி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக ஏலக்காவை ஒரு 3 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம். ஏலக்காய் தட்டி போட்டதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை 3 டேபிள் ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா வெல்லம் கூட பாகு காய்ச்சி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக நல்லா திக்காயிரும். இடையில லைட்டாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் துருள் போட்டு செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். இதுவே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா தேங்காவை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு நல்லா திக்காக கெட்டி ஆயிரும். கெட்டியானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் வச்சு குழந்தைங்களுக்கும் ஊட்டி விடலாம். அதே நேரத்தில் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த உளுந்தங்களி குடிக்கிறதுனால பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். முதுகு வலி பிரச்சனை இருக்கிறவங்க, அதே நேரத்தில் பீரியட் நேரத்தில் வயிறு வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கிறவங்க, அதே மாதிரி மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ஏற்படக்கூடிய முதுகு வலி எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி பக்குவத்தில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி கூட சாப்பிடலாம். இப்போ வந்து இதை பவுலில் போட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு மருந்தாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.